ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புரட்டாசி மூணாம் வாரம் சனிக்கிழமை நான் எங்கள் வீட்டில் எப்படி தளிகை போட்டேன் அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு பூஜை பாத்திரம் அதை தேய்ச்சி போட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கோலம் போட வந்தாச்சு. பூஜை ரூமில் இன்றைக்கி வந்து சக்கரம், சங்கு, அடுத்து வந்து நாம எல்லாமே போட்டு ஒரு பெருமாளோட கோலம் தான் வரைஞ்சிருந்தேன். கீழே தாமரையும் வச்சாச்சு. என் கோலம் எப்படி இருந்துச்சோ என்னன்னு தெரியலங்க. ஆனால் சங்கு பூ வச்சதுக்கப்புறம் கோலமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெருமாளுக்கு சங்குப்பூ ரொம்ப பிடிக்கும். சங்கு பிடிக்கும், அப்போ சங்கு பூவும் தானே பிடிக்கும். அதனால சங்கு பூ வச்சு கோலத்தை வந்து அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து மூணாவது வாரம் தளிகை போடுறது. ஆல்ரெடி நான் ரெண்டு வாரம் தளிகை போடுறது ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அடுத்து நான் நாமம் போடுறதுக்காக வந்திருந்தேன். நாமம் போடும்போது கொஞ்சம் நல்லா கோணையாக போயிடுச்சு. போன ரெண்டு வாரமே வந்து நல்லா போட்டிருந்தேன். இந்த வாரம் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக போட்டதுனால கொஞ்சம் கோணையாயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக மேனேஜ் பண்ணி நாமத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. வாரம் வாரம் சனிக்கிழமை வந்து விரதம் இருப்பேன். ஆனால் நாமெல்லாம் போட மாட்டேன். புரட்டாசியில் மட்டும்தான் அந்த நாமம் போடணுன்ற எண்ணம் வந்து தோணும். ஆனால் நாமம் போட்டால் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் புரட்டாசி மாதத்தில் வந்து நாமம் போடுவீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து போட்டிருப்பாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு வந்து கோணல் மானெல்லாம் வந்துருந்துச்சு. நாமெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு வந்து பூ வைக்கலான்னு சொல்லி போயிருந்தேன். பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோட்டோஸ்க்கும் வந்து சாமந்தி பூ வச்சாச்சு. நம்ம பெருமாளுக்கு மட்டும் ஃபுல்லாகவே துளசி வந்து வச்சுட்டேன். துளசி மாலை கட்டல, அப்படியே துளசியாகவே வச்சு முடிச்சிட்டேன். இந்த வேலை எல்லாமே காலையிலேயே முடிஞ்சிருச்சுங்க. இது எல்லாத்தையும் நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே முடிச்சிட்டோன்னா அடுத்து சமைக்கிற வேலை தான். மூணாம் வாரம் தளிகை போட்டதுனாலே கொஞ்சம் ஹெவியாக தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். வாசல்லேருந்து இப்படி தான் இருக்குது. வாசல்லையும் வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். உருளிக்கு எல்லாமே பூவெல்லாம் போட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். காலையில் பத்து மணிக்கெலாம் இந்த வேலை முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் சமைக்க போகிறேன். நம்ம பூஜை ரூமில் வந்து பெருமாளாக பாவிச்சு நம்ம குடம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த குடத்தை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி அதையுமே வந்து நம்ம கோலத்து பக்கத்தில் அழகாக மாவளையெல்லாம் வச்சு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பெருமாளுக்கு சமைச்சு படைக்கணும். இதுதான் இன்றைக்கான வேலையாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொ கொண்டாடுவாங்க. நான் எங்கள் வீட்டில் இதுதான் பழக்கம், இதே மாதிரி தான் நாங்களும் கொண்டாடுவோம். அப்படியே வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்து கிச்சனுக்குள்ளே போனேன்னா கிட்டத்தட்ட வர்றதுக்கு வந்து மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ ஆகும். அதனால் வந்து அப்படியே வந்து சமைக்க போகிறேன். அடுத்து வந்து ஷார்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வந்து யாரும் இருக்காங்களா அப்படின்ட்டு. ஹெல்ப்புக்கெலாம் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் எல்லாமே சமைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சமையல் முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டேன்னு. நான் என்னென்னலாம் சமைச்சிருக்கேன்னு பாருங்கள். கொண்டக்கடலை, வெள்ளைக்கடலை, கருப்பு கடலை, அடுத்து வந்து வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, புடலங்காய், கருணைக்கிழங்கு, அப்புறம் பாயசம், பொங்கல், சாம்பார், சாப்பாடு, வெரைட்டி ரைஸ் வந்து புதினா சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், அடுத்து புளி சாதம், லெமன் சாதம் இது வரைக்கும் செஞ்சுருந்தேன். அஞ்சு தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் அப்பளம், பருப்பு வடை, மெது வடை, இவ்வளோதான். நான் வந்து ஏழு ஏழு செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் செய்யறதுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. இதுவே வந்து மூணு மணி ஆகிடுச்சு முடிக்க. அதனால் வந்து இது வரைக்கும் செஞ்சு அப்படியே வந்து பெருமாளுக்கு வந்து படையல் வச்சாச்சு. ஒரு இலையில வந்து சாப்பாடு ஐட்டம் எல்லாமே வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மெயினான இருக்கக்கூடிய இலையில வந்து அரிசி மாவு, அடுத்து வந்து மாவிளக்கு வந்து வச்சாச்சு. மாவிளக்கில் வந்து தீபம்லாம் போட்டு நெய் தீபம் போட்டு ஏற்றி வச்சுட்டேன். அப்படியே மற்ற ஃபுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம ஹாலில் வச்சாச்சு. இப்போது மாவிளக்கில் நெய் தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷம் பெருமாளுக்கு. அதனால் வந்து அதையுமே வந்து அழகாக அந்த இலையில ஏற்றி வச்சாச்சு. பொங்கல், அதுக்கு மேலே வந்து தயிர், இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து பெருமாளுக்கு வந்து நான் தளிகை போட்டது. வெரைட்டி ரைஸ் எல்லாமே வந்து அழகாக ஒரே இலையில வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து இப்படி தான் நான் வந்து தளிகை போட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க இல்லையா? நீங்கள்லாம் எப்படி போடுவீங்க? இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா, இல்லை நீங்கள் வேறு மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே போட்டு முடிக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக வந்து ஒரு மூன்று மணி நேரம் ஆச்சு சமைச்சு முடிக்கிறதுக்கு. சமைச்சு முடிச்சுட்டு சாமியும் வந்து கும்பிடத்துக்கு ரெடி ஆகிட்டோம். அதனால தான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு படையலும் போட்டு ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து தீபாரதனைலாம் காட்டிட்டு நம்ம வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி கோவிந்தா போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங்காக வந்து எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பாண்டுரங்கர் கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த வாரமும் வந்து பஜனை பாடி இருந்தாங்க. பஜனைலாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து மூலவரை பார்த்துட்டு ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து கல்லுலேயே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். கூட்டம் அந்தளவுக்கு இல்லை, காலையிலே போயிட்டு இருக்காங்க போல். வந்தோடனே எனக்கான ஃபஸ்ட் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெருமாளாக இருக்கும்ல, அதை நாங்கள் இன்றைக்கே வந்து கலைச்சிருவோம். மூணாவது வாரமே வந்து இதை முடிச்சிருவோம். ஏன்னா நாளைக்கு வந்து ரெண்டாவது நாள் ஆகிடும், அடுத்த நாள் வந்து மூணாவது நாள் அந்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு நைட்டே வந்து எல்லாத்தையும் நாமம் எல்லாத்தையும் கலைச்சிருவோம். அந்த நாமத்தெல்லாம் கலைச்சாதான் வீட்டுக்குள்ளே வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நாம எல்லாத்தையும் கலைச்சிட்டு நம்ம இந்த பெருமாள் குடம் இருக்கு இல்லையா, இந்த குடத்துல இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வந்து செடியில் வந்து ஊற்றிடலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் போச்சு எனக்கு. நீங்கள்லாம் இப்படி பண்ணுவீங்களா, இல்லை இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே விரதம் இருப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் மூணு வாரம் மட்டும்தான் இருப்போம். அதாவது வருஷம் ஃபுல்லாக சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க மூணு வாரம் மட்டும் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் மூணு வாரம் தான் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் பசங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்க மாட்றாங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து மூணு வாரத்தோட வந்து விரதத்தை முடிச்சிருவோம். அதுக்காக தான் இந்த நாமம் எல்லாமே கலைச்சிட்டோம். இதே விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நான் அஞ்சு வாரம் வரைக்கும் இந்த நாமத்தெல்லாம் வச்சுட்டு புரட்டாசி முடிஞ்ச உடனே நம்ம ஐப்பசியில் வந்து நாமத்தெல்லாம் கலைச்சிக்கலாம். நாமத்தெல்லாம் களைச்சி விட்டேன்ல, அந்த தண்ணி எடுத்து நம்ம ஓடுற தண்ணியில் எங்கேயாவது ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா செடியில் வந்து ஊற்றலாம். காலில் வந்து மிதிப்படக்கூடாது. ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து நாமம் போட்ட கலைச்ச தண்ணி. அது மட்டும் இல்லாமல் நம்ம பெருமாளாக பாவச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் வந்து காலில் மிதிப்படக்கூடாது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பூஜை ரூமில் விளக்கு எல்லாமே பூ வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் புரட்டாசி விரதம் இப்படி தான் போச்சு. நான் பண்ணுறது சரியாக தப்பான்னு தெரியல, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அதையே நானும் ஃபாலோ பண்ணேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.